வணக்கம் அருண். தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற இந்த 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பத்தி இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம தேடல் இன்ஃபோ நேயர்களுக்காக அந்த 20 முக்கிய கேள்விகளுக்கும் நீங்க தெளிவான விளக்கம் தர போறீங்க. ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா ரியா. நகைக்கடன் தள்ளுபடி பத்தி மக்கள் மத்தியில நிறைய வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் உடைச்சு உண்மையான நிலவரத்தை மக்களுக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்லிடலாம்.
அருமையான தொடக்கம். இப்போ முதல் கேள்வி என்னன்னா, நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும்னா கிராம நிர்வாக அலுவலர், அதாவது VAO கிட்ட போய் அடங்கல் பத்திரம் வாங்கி பேங்க்ல கொடுத்தா தான் தள்ளுபடி ஆகும்னு ஒரு பேச்சு ஓடுதே, அது உண்மையா?
இது ஒரு தவறான தகவல் ரியா. மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அடங்கல் பத்திரம் அப்படிங்கிறது விவசாயிகளோட பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு மட்டும்தான் தேவை. நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த VAO ஆபீஸ்க்கும் போக வேண்டிய அவசியமே இல்ல.
சரி, அப்போ அடங்கல் பத்திரம் தேவையில்லைன்னா எதை அடிப்படையா வச்சு ஒருத்தர் தகுதியானவரா இல்லையான்னு அரசு முடிவு பண்ணுது? இதோட ப்ராசஸ் என்ன?
அரசு ரொம்ப தெளிவா இருக்கு ரியா. நீங்க கடன் வாங்கும்போது கொடுத்த ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு நம்பரை வச்சு சிபில் ஸ்கோர் மாதிரி எல்லா கூட்டுறவு வங்கிகளோட டேட்டாவையும் செக் பண்ணுவாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட கடனையும் ஒன்னா சேர்த்து தான் தகுதியை முடிவு பண்றாங்க.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ ஒரு குடும்பத்துக்கு அதிகபட்சமா எவ்ளோ எடை வரைக்கும் நகை இருந்தா இந்த தள்ளுபடி சலுகை கிடைக்கும்?
தள்ளுபடி வரம்பு 5 சவரன் ரியா. அதாவது கிராம கணக்குப்படி பார்த்தா 40 கிராம். ஒரு குடும்ப அட்டைக்கு, அதாவது ஒரு ரேஷன் கார்டுக்கு மொத்தம் 40 கிராம் வரைக்கும் இருக்கிற கடன்களுக்கு மட்டுமே அரசு முழு தள்ளுபடி கொடுக்குது.
ஓகே, இதுல காலக்கெடு ஏதும் இருக்கா? அதாவது எந்த தேதிக்குள்ள நகை வச்சவங்களுக்கு மட்டும் இந்த தள்ளுபடி பொருந்தும்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் ரியா, இது ரொம்ப முக்கியம். மார்ச் 31, 2021க்கு முன்னாடி கூட்டுறவு வங்கிகள்ல நீங்க நகை வச்சிருக்கணும். அந்த தேதிக்கு அப்புறம் வச்ச கடன்களுக்கு இந்த தள்ளுபடி பொருந்தாது.
இப்போ ஒருத்தர் தன்னோட நகைக்கடன் தள்ளுபடி ஆயிடுச்சா இல்லையான்னு வீட்ல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுமா? அதுக்கு ஏதும் வழி இருக்கா?
தாராளமா தெரிஞ்சுக்கலாம் ரியா. தமிழக அரசின் அந்தந்த மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துல டிஸ்ட்ரிக்ட் NIC வெப்சைட்ல போய் நோட்டீஸ் அல்லது அனௌன்ஸ்மெண்ட்ஸ் செக் பண்ணா தகுதியானவர்களோட PDF list இருக்கும். அதுல உங்க பேர் இருக்கான்னு பாத்துக்கலாம்.
ஒருவேளை வயசானவங்க இல்லனா ஆன்லைன்ல பார்க்க தெரியாதவங்க தங்களோட தள்ளுபடி நிலவரத்தை எப்படி உறுதி செஞ்சுக்கலாம்?
அப்படிப்பட்டவங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க எந்த கூட்டுறவு வங்கியில நகை வச்சீங்களோ அங்கேயே நேரடியா போய் உங்க ரேஷன் கார்டை காட்டினா அவங்க கம்ப்யூட்டர்ல செக் பண்ணி உங்க கடன் தள்ளுபடி ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிடுவாங்க.
வங்கியில தள்ளுபடி சான்றிதழ் வாங்கின கையோட அடமானம் வச்ச நம்ம நகைகளை அப்பவே திரும்ப கொடுத்துருவாங்களா, இல்ல அதுக்கு வேற ஏதும் நாளாகுமா?
தள்ளுபடி உறுதியானா வங்கி உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி சான்றிதழ் அப்படின்னு ஒன்று தருவாங்க. இதுதான் உங்க கடன் ரத்து செய்யப்பட்டதற்கான அதிகாரப்பூர்வ ஆதாரம். இதை நீங்க கண்டிப்பா வாங்கி பத்திரமா வச்சுக்கணும்.
நகைகளை திரும்ப வாங்கும்போது அசல் தொகைய அரசு ஏத்துக்குது, சரி. ஆனா அதுக்கான வட்டிய நம்ம கட்டணுமா, இல்ல வட்டியும் தள்ளுபடி ஆகுமா?
ஆமாம் ரியா, தள்ளுபடி சான்றிதழ் கொடுக்கும் போதே உங்க நகைகளையும் உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு அரசு உத்தரவிட்டிருக்கு. ஆனா சில வங்கிகள்ல நிர்வாக காரணங்களால ஒரு சில நாட்கள் தள்ளி போகலாம். மத்தபடி நகையை திருப்பி தந்துருவாங்க.
இப்போ ஒரு குடும்பத்துல கணவர் பேர்ல ஒரு 5 சவரனும் மனைவி பேர்ல ஒரு 5 சவரனும் தனித்தனியா இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ ரெண்டு பேருக்குமே தள்ளுபடி கிடைக்குமா?
வாய்ப்பே இல்ல ரியா. ஒரு ரேஷன் கார்டுக்கு மொத்தம் 40 கிராம் தான் லிமிட். கணவர் 40, மனைவி 40ன்னு வச்சிருந்தா மொத்தம் 80 கிராம் ஆயிடும். அப்படி இருந்தா அந்த பயனாளிக்கு தள்ளுபடி கிடைக்காது.
ஏற்கனவே 2021ல அரசு கொடுத்த பயிர்க்கடன் தள்ளுபடி சலுகையை அனுபவிச்சவங்க இப்போ இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கும் தகுதியானவங்களா?
இதுல ஒரு சிக்கல் இருக்கு ரியா. ஒரு குடும்பத்துக்கு ஒரு தள்ளுபடி தான். அதனால ஏற்கனவே பயிர்க்கடன் தள்ளுபடி வாங்கி பலனடைஞ்சவங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி சலுகை வழங்கப்பட மாட்டாதுன்னு அரசு சொல்லியிருக்கு.
அரசு ஊழியர்கள் இல்லனா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கூட்டுறவு வங்கியில நகை வச்சிருந்தா அவங்களுக்கும் இந்த தள்ளுபடி சலுகை உண்டா?
அரசு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாங்க ரியா. அரசு ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுபவர்கள் மற்றும் அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் கூட்டுறவு வங்கியில நகை வச்சிருந்தா அவங்களுக்கு இந்த தள்ளுபடி கிடையாது.
நான் ஒரு தனியார் வங்கியிலயோ இல்ல அடமான கடையிலயோ நகை வச்சிருக்கேன், எனக்கும் இந்த தள்ளுபடி கிடைக்குமா அருண்?
இல்ல ரியா, இது தமிழ்நாடு அரசு கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் அறிவிச்ச திட்டம். அதனால தனியார் வங்கிகள் அல்லது அடமான கடைகள்ல வச்ச நகைகளுக்கு இந்த தள்ளுபடி கிடைக்காது.
ஒருத்தர் நகை வச்சு 5 இல்ல 6 வருஷம் ஆகுது, இன்னும் திருப்பல. அப்படிப்பட்ட பழைய கடன்களுக்கும் தள்ளுபடி கிடைக்குமா?
தாராளமா கிடைக்கும் ரியா. மார்ச் 31, 2021க்கு முன்னாடி வாங்கிய கடனா இருக்கணும், அவ்வளவுதான். அது 2018ல வச்சதா இருந்தாலும் சரி, 2020ல வச்சதா இருந்தாலும் சரி, தகுதி இருந்தா கண்டிப்பா தள்ளுபடி உண்டு.
இப்போ ஒரு குடும்பத்துல மொத்தம் 45 கிராம் நகை இருக்குன்னு வச்சுப்போம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற 5 கிராம் மட்டும் கட்டிட்டு மீதிக்கு தள்ளுபடி வாங்க முடியுமா?
இதுல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. 40 கிராமுக்கு 1 மில்லி கிராம் அதிகமா இருந்தாலும் அந்த ரேஷன் கார்டு தள்ளுபடி பட்டியல்ல வராது. அந்த 5 கிராம மட்டும் கட்டுற வசதி இப்போதைக்கு இல்ல. 40 கிராமுக்கு உள்ள இருந்தா மட்டும்தான் முழு தள்ளுபடி.
அருண், எல்லா தகுதியும் இருந்தும் ஒருத்தரோட பேர் தள்ளுபடி பட்டியல்ல வரலன்னா அவங்க அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
உங்ககிட்ட தகுதிக்கான எல்லா ஆதாரமும் இருந்து பேரு விடுபட்டிருந்தா நீங்க சம்பந்தப்பட்ட கூட்டுறவு சங்கத்தோட செயலாளர்கிட்டயோ இல்ல மாவட்ட கூட்டுறவு மண்டல இணை பதிவாளர் அலுவலகத்திலேயோ முறையீடு செய்யலாம்.
தள்ளுபடி பட்டியல்ல பேர் வரணும்னாலோ இல்ல நகைய சீக்கிரம் எடுக்கணும்னாலோ யாருக்காவது பணம் இல்ல லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
சுத்தமா கிடையாது ரியா. இது கம்ப்யூட்டர் மூலமா செலக்ட் ஆகிற சிஸ்டம். யாருக்காவது பணம் கொடுத்தா உங்க பேர் வந்துடும்னு யாராவது சொன்னா நம்பாதீங்க. இதுல யாருமே தலையிட முடியாது.
இந்த திட்டம் இப்போ எந்த நிலைமையில இருக்கு? நிஜமாவே மக்கள் நகைகளை திரும்ப வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆமாம் ரியா, கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுக்க பல மாவட்டங்கள்ல அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில தள்ளுபடி சான்றிதழ் வழங்கி நகைகளை திருப்பி கொடுக்கிற பணி ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு நபர் வேற வேற ஊர்ல இருக்கிற 2-3 கூட்டுறவு வங்கிகள்ல கடன் வச்சிருந்தா அவருக்கு தள்ளுபடி எப்படி கணக்கிடப்படும்?
எல்லா வங்கிகள்லயும் உங்க ஆதார் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கு ரியா. அதனால நீங்க எத்தனை பேங்க்ல வச்சிருந்தாலும் அந்த மொத்த எடையை கணக்கு பண்ணுவாங்க. அந்த டோட்டல் 40 கிராமுக்கு மேல போனா தள்ளுபடி கட்டாயிடும். அதனால கவனமா இருங்க.
கடைசியா அருண், இந்த திட்டம் மூலமா பயன்பெற நினைக்கிற நம்ம நேயர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற முக்கியமான அட்வைஸ் என்ன?
மக்கள் அவசரப்பட்டு தள்ளுபடி ஆகும்னு நினைச்சு வட்டி கட்டாம இருக்க வேண்டாம். முதல்ல உங்க பேர் லிஸ்ட்ல இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. பேர் இருந்தா மட்டும் வட்டி கட்டாம வெயிட் பண்ணுங்க. இல்லனா உங்க நகையை ஏலத்துக்கு விட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க.
உண்மையாவே ரொம்ப விளக்கமான பதில்கள் அருண். மக்களோட மனசுல இருந்த பல குழப்பங்களுக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
மிக்க மகிழ்ச்சி ரியா. மக்களோட பணம் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணுங்கிறது தான் நம்ம தேடல் இன்ஃபோவோட நோக்கமும் கூட.
நேயர்களே, இன்றைய தொகுப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது போன்ற உண்மையான மற்றும் தெளிவான செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தேடல் இன்ஃபோ. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.